நாம வாலிப வயச கடந்துட்டோங்கிறதுக்கான சில அறிகுறிகள். தொப்பைய பத்தின கவலையே மறக்க ஆரம்பிச்சிருப்போம். தொப்பைதானே கழுதை இருந்துட்டு போகட்டும்ங்கிற மைண்ட் செட்க்கு வந்திருப்போம். முடி கொட்டுறதையும் இக்னோர் பண்ண ஆரம்பிச்சிருப்போம். முடிதானே கொட்டுது, மூளை இல்லல்லன்னு சமாதானமாகி இருப்போம். மீசையில இருக்கிற வெள்ளை முடியை பார்த்து பார்த்து கட் பண்ணிருப்போம். ஆனா இப்போ அது இருந்துட்டு போகுதுன்னு விட்டுடுவோம். ரிஸ்க் எடுக்கிறது எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரின்னு தெனாவெட்டா திரிஞ்ச நாம ரஸ்க் சாப்பிடுறதே ரிஸ்க்குங்கிறத உணரத் தொடங்கியிருப்போம். பலகாரக் கடையில குடும்பத்துக்கு வெங்காய பக்கோடாவும் நமக்கு ஸ்பெஷலா பாவக்கா பக்கோடாவும் வாங்கிப்போம். டீ கடையில சர்க்கரை தூக்கலா போடச் சொல்லி டீயை சாப்பிட்ட நாம சர்க்கரைய கம்மியா போடுப்பான்னு சொல்ல ஆரம்பிச்சிருப்போம். பைக் மேல இருந்த காதல் போய் ஸ்கூட்டர் மேல காதல் வந்திருக்கும். ஒரு கல்யாணம் காட்சின்னா விதவிதமா பார்த்து பார்த்து ட்ரெஸ் பண்ணின நாம பீரோல இருக்கிற எதையாவது ஒன்ன எடுத்து போட்டு போவோம்ங்கிற மைண்ட் செட்க்கு வந்திருப்போம். பொது இடங்கள்ல அழகான பொண்ணு பையங்கள பார்த்தா இது நம்ம பையன் பொண்ணுக்கு பொருத்தமா இருக்கும்லன்னு மனசு ஆட்டோமேட்டிக்கா கணக்கு போடும். பொண்டாட்டி திட்டுனா கோவப்படாம பாவம், அவளுக்கும் நம்மள விட்டா வேற யார் இருக்கான்னு டேக் it ஈஸியா எடுத்துப்போம். ஊட்டி கொடைக்கானல்னு ட்ரிப் போகத் தோணாது. பதிலா பழனி திருப்பதின்னு போகத் தோணும்.